Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. பர பரம்பொருள் Yogi
Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Jaya Gururaya.
பரம்பொருள் யோகி ராம் சூரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.
வெற்றி வெற்றி.
அன்பார்ந்த புண்ணியாத்மா புண்ணியாத்மாக்களே, இன்றைக்கு நம்ம கூட இருக்கிறவங்க பகவானுடைய அருள் குழந்தை L P Alagappa Chettiar இந்திராட்சி. அது சாமி சொல்லுவார், there is a connection in between the devotees அப்படிம்பாங்க. எனக்கு நான் அது உணர்வுபூர்வமாக நான் அறிஞ்சிருக்கேன். என்ன இந்திராட்சி, நான் எங்கள் சித்தப்பா அங்கே லேபர் கமிஷனராக இருந்தார், கேரளாவில் இருந்தார், ஐயா பழம்னு சொல்லி.
கேரளாவில்
அப்போ அவருக்கும் அந்த அவங்க அப்பச்சிக்கும் ரொம்ப பழக்கம். அப்போ நம்ம அண்ணா அண்ணாச்சி மகன் ஒருத்தன் வேலை வேலை இல்லாமல் படிச்சுக்கிட்டு சும்மா இருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு எனக்கு வேலை போட்டு கொடுத்தாங்க. கணக்கு பிள்ளையாட்டு இதெல்லாம் இப்போ பார்க்கணும். அப்போ உடனே செ செட்டியார் சொல்கிறாங்க, உங்களை சொல்லி கொடுங்க, கூட்டல் கழித்தல் இது இவ்வளோ லோடு வந்திருக்கு, எங்கெல்லாம் வெளியே போகுது, இதெல்லாம் எல்லாம் சொல்லி விவரம் சொல்லி கொடுக்கணும். அதுக்கு பிறகு தான் அவரை இதில் இருக்கணும்னு சொல்லி ட்ரைனிங். அப்படி யாருமே ஒரு அப்பா பிள்ளைக்கு சொல்லி கொடுக்கறது போல் செட்டியார் பண்ணாங்க. பெரிய அவர் பார்த்தீங்கன்னா ஜைஜாண்டிக் ஃபிகர், அந்த வளத்தில் நான் பார்த்ததே இல்லை. ஒரு டெரர் மாதிரி அவரை கண்டாலே பயப்படுவாங்க. அந்த மாதிரி இருந்து அப்போ ஒரு பந்தம். அப்போ இந்திராட்சி சின்ன பிள்ளையாக இருக்காங்க, அங்கே வருவாங்க, அவங்க அம்மாவோட வருவாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வேலை பாய்ச்சி கடைசியில் ஒரு
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் கோயம்புத்தூரில் ஒரு வாட்டி பஜன் வச்சுருக்கோம்னாங்க, பார்க்க போயிருந்த பஜன். எனக்கெல்லாம் ஞாபகம் இல்லை சாமியை, இல்லை ஞாபகம் இல்லை.
அப்பச்சி வந்துருந்தீங்க.
எல்லா எல்லோரும் பஜனை முடிச்சுட்டு வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தோம், நீங்கள் சாப்பிட வந்தீங்க.
ஆமாம்
அப்போ எங்கள் அப்பாவையும் கூப்பிட்டுருந்தோம். அப்போ தான் நீங்கள் வந்து அவங்கள பார்த்து உங்ககிட்ட நான் வேலை பார்த்தேன் ஞாபகம் இருக்கான்னு கேட்கும்போது தான் எங்கள் அப்பா சொன்னாங்க ஞாபகம் இருக்குது அப்படின்னாங்க. அப்போ தான் எல்லாரையும் கனெக்ட் பண்ணி ஒரு ஏதோ ஒரு கனெக்ஷன்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்,
அதான் பூர்வ ஜென்ம புண்ணியம் உன்னை கண்டது, போன ஜென்ம வாசனையில் வந்தது போல் எல்லாம் அந்த ஒரு யாரா
வீட்டுக்கு வந்து சூடம் காப்ப தட்டில் காமிச்சா அப்படியே சாமியுடைய கால் இந்த எம்ஆர்எஃப் டயர் மாதிரி மசில்ஸோடு இருக்கும், தலைப்பாக்கட்டோட
அப்போ சாமி
ஆமாம் முகம் முகம்
சாமி படம் அப்படி வந்துச்சு. ரொம்ப காலம் வீட்டில் வச்சேன்.
ஒவ்வொரு வாட்டியும் தட்டில் விழுகும் அந்த மாதிரி.
ரொம்ப காலம் ஒரு பத்து வருஷம் இருந்திருக்கும் வீட்டில் அந்த படம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல.
அப்
ஒரு மாதிரி ஆக்டெலாம் காமிப்பேன்.
அப்படி அதே போல் ஆ
சாமி எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னா வரும் வரும் வரும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு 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 மாதத்தில் சாமி வந்துட்டாங்க வீட்டுக்கு வந்து படத்தில்.
ஆமாம் செட்டியார். ஆமாம் அதே போல்
ஒரே ஒரே மாதத்தில் வந்துட்டாங்க.
சாமியை போய் பார்க்க போகிறாங்க. அது சொல்லுங்க ஆச்சி. உங்கள்.
நாங்கள் ஒரு வாட்டி திரு திருவண்ணாமலைக்கு ஆசிரமத்துக்கு போனோம். டைம் ஆச்சு, லேட் ஆயிடுச்சு. சாமி நீங்கள் சீட்டை எழுதி கொடுங்க, அப்போ தான் பார்க்க முடியும். நாங்கள் நாங்கள் எழுதி கொடுத்தோம், அப்போ பார்க்க முடியாது, ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்ட்டாங்க. அப்போ எங்கள் டாக்டர் சொன்னால், சாமியை இப்போ பார்க்கவே முடியறதில்ல, இவங்க பார்க்க விட மாட்டேங்கிறாங்க.